அனைத்து அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். தொடக்க கல்வித்துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்களுக்கு இன்றைய தினம் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டுள்ளது. பணி நியமன ஆணை பெற்றுள்ள அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் என் குடும்பத்திலிருந்து ஒருத்தவங்க அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியரானாங்கன்னா நான் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவனோ, நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கியிருக்கீங்க, ஜாயின் பண்ண இருக்கிறீங்க. அதுவே எனக்கு வந்து மிகுந்த மன மகிழ்ச்சி வந்து கொடுத்துருக்கு. எல்லாருமே ஆர்டர் வந்து வாங்கியிருப்பீங்க. அதில் ஜாயினிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 7 நாட்களுக்குள்ளார நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து 7 நாட்கள் இருக்குது, நம்ம வந்து திங்கட்கிழமை மற்ற எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு திங்கட்கிழமை ஜாயின் பண்ணிக்கலாமா இல்லை செவ்வாய்க்கிழமை ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து உங்களுக்குள்ளார பல்வேறு சந்தேகங்கள் வந்து வச்சுருப்பீங்க. நமக்கு வந்து ப்ரொமோஷன், இந்த ரேங்க் நம்பர் இதெல்லாம் வந்து இப்போ யோசிக்கிறத விட்டுட்டு ஜாயினிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஃபோர்நூன் செஷனே நீங்கள் எல்லாருமே ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்கெல்லாம். அதனால் எந்த ரீசனாக வேணால் இருக்கட்டும், நாளைக்கு ஃபோர்நூன் செஷன்லேயே ஜாயினிங் டேட் வந்து நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்த 2 நாட்கள் வந்து உங்களுக்கு விடுமுறை வருது. அந்த விடுமுறை நாட்களில் நீங்கள் மற்ற ஒர்க்கெல்லாம் வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். இப்போ நிறைய பேருக்குள்ளார சந்தேகம் இருக்கும், சர்வீஸ் ரெஜிஸ்டர் வந்து எஸ்ஆர் புக் வந்து இன்னும் வாங்கலை, நாங்கள் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து வாங்கலை, அதனால் அதெல்லாம் பொறுமையாக வாங்கிட்டு மண்டே போகலாம் இல்லை டியூஸ்டே போகலாம், இந்த மாதிரியான காரணங்களால் ஜாயினிங் டேட்டை தள்ளி போகிறது வந்து முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். எல்லாமே இன்றைக்கே நீங்கள் ஆர்டர் வாங்கிட்டீங்க. இன்றைக்கி எஸ்ஆர் புக்கு கூட நீங்கள் ஸ்கூலில் ஜாயின் பண்ணிட்டு கூட நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். இல்லை மெடிக்கல் ஃபிட்னஸாக நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகுறீங்களோ அங்கே மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சிவில் சர்ஜன் யாருக்கிட்ட வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். எந்த மாவட்டத்தில் வேணாலும் வந்து நீங்கள் அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். அதுவும் முடிஞ்சால் போய் வாங்கிடுங்க. இல்லை நாளைக்கு மார்னிங் கூட வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து வாங்கவே முடியாத சுச்சுவேஷனாக கூட நம்ம சொன்னால் கூட நீங்கள் அதை அடுத்த நாளோ இல்லை திங்கட்கிழமை கூட போய் கொடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரியான ரீசனால் நீங்கள் ஜாயினிங் டேட்டை வந்து தள்ளி போடுறது வந்து வேணாம், சரிங்களா? எல்லாருமே முடிந்த அளவுக்கு நாளைக்கு ஃபோர்நூன் செஷன்லேயே டேட் ஆஃப் ஜாயினிங் கொடுக்கறது ரொம்ப நல்லது எல்லாருக்குமே. அதே போல் உங்களுக்கு வந்து ப்ராப்பர் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னாலும் உங்களுக்கு வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஏற்கனவே இந்த ஃபங்க்ஷன் தொடர்பாக பேசும்போது பிஇஓஸ் தான் பேசியிருப்பாங்க. அவங்கக்கிட்டே நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. முடிந்த அளவுக்கு நேரடியாக உங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போக சொல்லாமல் பிஇஓ கிட்ட போயிட்டு, ஏன்னா DO elementary வந்து பார்த்தீங்கன்னா பிஇஓக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுப்பாங்க, ஆர்டர் கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஸ்கூலில் கொடுத்து ஜாயின் பண்ணுற போல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து நீங்கள் அந்த சார்ந்த பிஇஓஸ்ட்டை வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு சொல்லியிருப்பாங்கல்ல இந்த ஃபங்க்ஷன் தொடர்பாக, அவங்கக்கிட்டே டீட்டெயிலாக வந்து கேளுங்க. அதே போல் வேறு ஏதாவது நாங்கள் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணுமா, இல்லை ஜெராக்ஸ் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகணுமான்னு கேட்குறாங்க. தாராளமாக நீங்கள் என்னென்னலாம் சிவிக்கு வந்து கொண்டு போனீங்களோ அது எல்லாத்தையுமே ஒரிஜினல்ஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க. சும்மா ஜஸ்ட்டு வந்து அது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பார்த்துட்டு உங்ககிட்டே வந்து கொடுத்துருவாங்க. ஜெராக்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே சொல்ல போனால் நிறைய செட்டு வந்து நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் எத்தனை செட்டு வந்து அங்கே ஆஃபீஸில் கேட்குறாங்களோ நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து கொடுத்துடலாம். அதன் பிறகு வந்து நிறைய ப்ராசஸ் வந்து இருக்குது. அதுக்கு வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சங்கங்களே வந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சிபிஎஸ் நம்பர் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஹெல்த் கார்டு அப்ளை பண்ணுறது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த நாட்களில் இதற்கான ப்ராசஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டாலே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சங்கங்கள்லாம் உங்களை வந்து மீட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த பள்ளியில் வந்து போகிறீங்களோ அங்கே வேறு ஏதாவது ஆசிரியர்கள் இருந்தால் கூட அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா கூட சொல்லுவாங்க. அப்படி இல்லைனாலும் ஏஇஓ ஆஃபீஸில் உங்களுக்கு எல்லா விவரங்களுமே தொகுத்து சொல்லுவாங்க. அதே போல் இந்த பிஜிடிஆர்பிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கூட நம்ம சேனலில் ஏற்கனவே சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து PDF link வந்து கொடுத்துருந்தோம். நீங்கள் சர்வீஸ் சர்டிஃபிகேட்டும் வாங்கணும், அதே போல் என்ஓசியுமே நீங்கள் வாங்கணும். அது ரெண்டுமே நம்ம வந்து ஏற்கனவே இந்த என்ஓசி வந்து உங்களுக்கு டிஆர்பி நோட்டிஃபிகேஷன்லேயே லாஸ்ட் பேஜில் நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். சர்வீஸ் சர்டிஃபிகேட்டும் நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே கொடுத்துருந்தோம். அதுவும் நீங்கள் ரெண்டு சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். அது வந்து அடுத்த வாரத்தில் வாங்கி நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு வந்து யார் யாரெல்லாம் அதற்குரிய கல்வித் தகுதி வச்சுருக்கீங்களோ நீங்கள் தாராளமாக பிஜிடிஆர்பிக்குமே அப்ளிகேஷன் வந்து கொடுக்கலாம். எல்லாமே நீங்கள் ஒன்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த தகவல்கள்லாம் கண்டிப்பாக தெரிய வரும். அதனால் முடிந்த அளவுக்கு எந்த காரணங்களாலுமே ஜாயினிங் டேட்டை வந்து தள்ளி போட வேணாம். நாளைக்கு மார்னிங், அதாவது ஃபோர்நூன் செஷன்லேயே நீங்கள் எல்லாருமே ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுறது வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அவ்வளவுதான். இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இருந்தாலும் நான் சொல்கிறது ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். என்ன ரீசன் ஆனாலும் பரவாயில்ல, நாளைக்கே ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து முயற்சிகளை வந்து மேற்கொள்ளுங்க. அதன் பிறகு 2 நாட்கள் இடைவெளி இருக்குது. அதை நீங்கள் மற்ற ஒர்க்கெல்லாம் நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு முறை உங்களுடைய பணி சிறக்க என்னுடைய சார்பாகவும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள். நன்றி.